வணக்கம், நான் உங்கள் karikali kavi.பெ.கருணாநிதி. இந்த பதிவு ஆசைக்கும் பேராசைக்கும் நடுவில் சிக்கி தவிக்கும் ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இந்த பதிவு ஒரு பாடம்தான். எல்லா மனிதர்களுக்குள்ளும் ஆசை இருக்கும், பேராசை இருக்கும். ஆசை, அளவு கடந்த ஆசை வாழ்க்கையை இனிக்க செய்யும். பேராசை அது ஒரு ஆழகாலம் விஷம்னு சொல்கிறாங்க. அது ஆசையோடு நிறுத்தி கொள்வதில் அந்த விஷம் அல்ல, அது ஒரு பாசமாக கூட இருக்கலாம். அப்படி பாசத்தை விஷமாக்குவது ஆழகால விஷம்தான். பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கின்ற சூழலில் கொஞ்சம் விட்டு கொடுத்து, கொஞ்சம் அதில் தேவையில்லாத சிந்தனைகளை தகர்த்து விட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடி அலைவதற்கு நாம் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் தியாகம் செய்தால் மட்டும்தான் அது நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற அளவிற்கு நம் வாழ்க்கை அமையும். இல்லை என்றால் மனிதனுடைய தேடல் அது கூடிக்கிட்டே தான் போகும். குறைஞ்ச மாதிரிலாம் இந்த உலகத்தில் யாருக்கும் கிடையாது. எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு விட்டுட்டு போகிறதும் தப்பு, எல்லாமே வேணுங்கிறது நிறைய ஆசைப்படுறதும் தப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏதாவது ஒன்று தான் நமக்கு இருக்கும். அதை காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு, தன்னுடைய குணங்களை மாற்றிக்கிட்டு, மேலும் மேலும் எனக்கு அதிகமாக வேணும் வேணும்னு ஆசைப்பட்டு போகிற போது தான் மனசு நிம்மதி இழந்து கஷ்டப்படுவோம். அதனால் ஆசையோடு அளவோடு நம் வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா மிகுந்த சந்தோஷத்தோடும் மிகுந்த ஆனந்தத்தோடும் இந்த உலகத்தில் வாழலாம். அது இல்லாமல் நம்ம தொட்டதுக்கெல்லாம் பார்க்குறதெல்லாம் பார்த்து ரசித்து அனுபவிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் வாழ்க்கையில் ரொம்ப பெரும் கஷ்டத்தை நோக்கி தான் கொண்டு போய் சேர்க்கும். அதனால் எது நமக்கு வாழ்க்கைக்கு உகந்ததோ, எளிமையானதோ, ஆறுதலை தருதோ, ஆனந்தத்தை தருதோ அதை மட்டும் நம் மனதிலையும் வாழ்க்கையிலும் வச்சுக்கிட்டு செயல்படுத்துவோம், வாழ்வோம். காலம் கொஞ்சம்தான், அதில் மிகைப்படுத்தி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதுமானது. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கடக்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமையும். இல்லைன்னா துன்பகரமான ஒரு வாழ்க்கையாக அமைஞ்சிரும். ஆசை அது வேறு இல்லாத முளைக்கின்ற செடின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வேறு இல்லாத முளைக்கிற செடிகளுக்கு நம்ம எங்கேருந்து தான் தண்ணி போகுதுன்னு தெரியாது. அந்த தண்ணி போகிறதுக்கு நம்ம வடிகாலாக இருக்கிறது நம்முடைய குணங்கள், நம்முடைய புத்திகள் தான், நம்முடைய அறிவு தான். அந்த அறிவை கொஞ்சம் விசாலப்படுத்தி ஆழப்படுத்தி பார்க்கும்போது அந்த ஆசைக்கும் பேராசைக்கும் அந்த வித்தியாசத்தை நம்ம உணரலாம். அதுதான் அந்த ஆழகாலத்தை நோக்கி போவதை காட்டிலும் ஆசையோடு நின்று விட்டால் வாழ்க்கை அற்புதமாக அமைஞ்சிரும். இல்லை என்றால் ரொம்ப கஷ்டப்படுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்திக்குவோம் நாமளே. அதாவது நெருப்புன்னு தெரிஞ்சு நம்ம போய் கை வச்சா அது சுட தானே செய்யும். அது மாதிரி வாழ்க்கைங்கிறது அற்புதமாக வாழ வேண்டிய சூழல். எல்லா விஷயத்தையுமே கடந்து போகிறோம், மறந்து போகணும். நிம்மதியோடு இருக்கணும்னா பல விஷயங்களை மறந்துடணும், பல விஷயத்தை கைவிட்டுறணும்.
இப்படி யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கை ரொம்ப அலாதே பிரியத்தோடு சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான அனுபவத்தை தான் தருது. இன்றைக்கி எனக்கு இந்த ஒரு அனுபவத்தை கிடைச்சதுனால உங்களுக்கு இந்த பதிவு. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கணும்னு அவசியமும் இல்லை. இருக்கிறது போதும். கிடைச்சதை வச்சுக்கிட்டு நிறைவாக வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமாக இருப்போமே. நன்றி, நல்ல மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.